நம்ம எல்லாரும் சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்துக்கொள்வோம், வாசிப்போம். சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனம். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். ஆமென்.
இந்த மாதத்தில் கர்த்தருடைய வார்த்தை ஒரு மாதம் ஒரு வார்த்தைக்காக கிடையாது. இந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு இந்த வாக்கு தத்தம் நமக்கு அருளப்படுகிற உரிமையாய் அதை சுதந்திரித்து கொண்டு இந்த மாதத்திலும் கர்த்தர் நம்மை எப்படி நடத்தப் போகிறார் என்பதற்கு முன் அறிவிப்பாக கர்த்தர் நமக்கு இந்த வார்த்தை கொடுக்கிறார்.
ஆமென். ஆமென்.
சொல்லுகிறது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாய் இருப்பேன். கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன். சுற்றிலும் பாதுகாப்பு, நடுவில் அவருடைய மகிமை,
ஆமென்.
அவருடைய வல்லமை, அவருடைய அற்புதங்கள். மகிமைன்னா அவருடைய சர்வம், அவருடைய என்ன சொல் மகிமைன்னு சொல்ல அவருடைய பூரணம். தேவன் எவ்வளவு பூரணமானவர், அவர் என்ன செய்ய முடியும் என்பதை வெளிப்படுத்துவார் என்று அர்த்தமாக இருக்கிறது.
ஆமென்.
அவருடைய பின்னணியை பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தையை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, 1ஆம் வசனத்திலிருந்து அளவு 1ஆம் வசனம் வாசிக்கிறேன். 4ஆம் வசனம் தான் முக்கியமான வசனமாக இருக்குது. நான் சகரியா தீர்க்கதரிசி புத்தகம் 2வது அதிகாரம் 1ஆம் வசனம். நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ தன் கையிலே அளவு நூல் பிடித்திருக்கிற ஒரு புருஷனை கண்டேன்.
இதோ.
நீர் எவ்விடத்திற்கு போகிறீர் என்று கேட்டேன். அதாவது சகரியா தீர்க்கதரிசி அந்த தேவதூதனை பார்த்து, எங்கே போகிறீங்க? ஒரு புருஷனை கண்டேன்னா அப்படி தேவதூதன் அவர் போகிறார், போகிறீர் என்று கேட்டேன். அதற்கு அவர், எருசலேமின் அகலம் எவ்வளவு என்றும் அதன் நீளம் எவ்வளவு என்றும் அறியும்படி அதை அளக்கப் போகிறேன் என்றார். இதோ என்னோட பேசின தூதன் புறப்பட்ட போது வேறொரு தூதன் அவரை சந்திக்கும்படி புறப்பட்டான். இங்கே அவரை என்று சொல்லியிருக்கிறதுனால முன்னாடி வந்த புருஷன் என்று சொல்லப்படுவது தேவன் அல்லது தேவ குமாரனாகிய கிறிஸ்து. அங்கே முன்னாடி போய் அளக்க போறேங்கிறாரு. அளக்க போறேன்ற போது இன்னொரு தேவதூதன் வந்து அவரை சந்திக்கும்படி புறப்பட்டு போகிறார். அப்படின்னா தேவன் இயேசு, நம்ம இப்படி எடுத்துக்கோமே, தேவனுடைய தூதனானவர் அளக்க போகிறார், இன்னொரு தூதன் வந்து அவரை சந்திக்க வருகிறார். சந்திக்க புறப்பட்டு வந்தார். இவனை அவர் நோக்கி அப்படின்னு சொன்னால், இவனைன்னு சொல்லும்போது இப்போ ரெண்டாவது சொல்லியிருக்கிறார், இதோ என்னோட பேசின தூதன் புறப்பட்டது, வேறொரு தூதன் அவரை சந்திக்கும்படி புறப்பட்டு வந்தான் என்று சொல்லும்போது அந்த தூதன் இவனை அவன் நோக்கி, முன்னாடி அளக்கப் போகிறவர் நோக்கி, நீ ஓடி இந்த வாலிபனிடத்தில் சொல்ல வேண்டியது, அதாவது எசேக்கியேலிடத்தில் சொல்ல வேண்டியது என்ன, சகரியாவிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் தன் நடுவிலே கூடும் மனுஷரின் திரளினாலும் மிருக ஜீவன்களின் திரளினாலும் மதிலில்லாத பட்டணங்கள் போல் வாசஸ்தலமாகும். இது எப்படி சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றிலும் மதில் இருக்காது. ஒரு அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கலாம், நம்பிக்கை இடிக்கப்பட்டிருக்கலாம், விசுவாசித்த காரியங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கலாம். நம்ம பாதுகாப்பாக இல்லையோன்னு யோசிக்கிற மாதிரி ஒரு சூழல் நம்மளை சுற்றிலும் இருக்கலாம். எதிர்காலத்தை பற்றி அநேக கேள்விகள், நான் எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறேன், நான் வாழ்கிற இடம் எப்படிப்பட்ட இடமா இருக்குது, ஒரு நரகத்தை போல நான் ஃபீல் பண்ணுறேன், என் சூழ்நிலையில மகா மோசமாக இருக்குது, நான் மிகுந்த வேதனையின் மத்தியிலே போகிறேன் என்கிற அநேக கேள்விகளோடு, போராட்டங்களோடு, மன சஞ்சலங்களோடு இருந்தாலும் இங்கே கர்த்தர் எப்படி சொல்கிறாருன்னு சொன்னால், எருசலேம் தன் நடுவில் கூடும் மனுஷர் திரளினாலும் மிருக ஜீவன்களின் திரளினாலும் மதில் இல்லாத பட்டணம் போல் வாசஸ்தலமாகுமா. மதில் இல்லாத ஒரு பட்டணத்தில் அப்படின்னா செக்யூரிட்டி இல்லாத, நல்லா கவனிக்கணும். மதில் ஒரு வீடுன்னா காம்பவுண்ட் சுவர் ஒரு பாதுகாப்புக்கு, ஒரு வீடுன்னா அந்த வீட்டில் போடப்பட்ட சுற்றுச்சுவர் கதவுங்கிறது பாதுகாப்புக்கு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, கதவே இல்லாத இருக்கும், சுவரே இல்லாமல் இருக்கும், ஆனால் அங்கே வாசஸ்தலமாக இருக்கணும், அங்கே வாழ்வாங்க. எப்படியா கதவே இல்லை, சுவரே இல்லை, எப்படி அதில் வாழ முடியும் என்று கேட்டால், இதை மாத்திரம் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாக இருப்பேன்.
ஆமென்.
அப்படின்னா செக்யூரிட்டிங்கிறது கல்லினால் கட்டப்பட்ட இந்த சுவரில் அல்ல, கர்த்தருடைய வார்த்தையிலும் கர்த்தருடைய ரத்தத்திலும் கர்த்தருடைய நாமத்திலும் அவருடைய ஆவியானவராலும் இருக்கிறது.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
அப்படின்னா கர்த்தர் நாம பார்க்கறது பிசிக்கலா நம்மளால நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, நம்ம பார்க்கும்படி என்ன பாதுகாப்பு இருக்குன்னு நம்ம யோசிக்கலாம். பார்க்க முடியாத விதத்தில் கர்த்தர் வேலை நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். நம்ம கண்ணில் பார்த்தா தான் பாதுகாப்பாக இருக்கிறோமாங்கிறது கிடையாது. இந்த மாதத்தோட கர்த்தர் நமக்கு சொல்றாரு, நான் அதற்கு சுற்றிலும்னா நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் வாழ்கிற இடம், நீங்கள் ஊழியம் செய்கிற இடம், படிக்கிற இடம், இருக்கிற குடும்பம், தொழில் எல்லாவற்றிலேயும் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன், அதன் நடுவில் மகிமையாய் இருப்பேன்னு சொல்கிறார். அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருக்குன்னா, சுற்றிலும் மதில் இல்லாத, அதாவது செக்யூரிட்டி இல்லாத வாழ்க்கையில சுற்றிலும் செக்யூரிட்டி, நடுவில் மகிமையான தேவனாக இருப்பார்.
ஆமென்.
மகிமையானவர்னு சொன்னால் அவருடைய சர்வ வல்லமையை வெளிப்படுத்துகிற தேவனாக இருப்பார். இதே சகரியாவுக்கு அறிவிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஜனங்களை எவ்வளவு நேசிக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவு நேசிக்கிறார். தேவனை பொறுத்த வரைக்கும் பாரபட்சமே கிடையாது. நல்லவன் கெட்டவன். அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா தேவனை மறந்தவர்கள், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து அந்நிய தேசத்தில் அடிமைகளாய் போய் கிடக்கிறார்கள். அந்த ஜனங்களுக்கு அவர் எப்படியா இருப்பேன் என்று சொல்கிறார். மனுஷன் பார்க்கிற பிரகாரமாக கர்த்தர் பார்க்கிறவர் அல்ல.
கர்த்தர் எப்படி பார்க்கிறாருன்னு சொன்னா, இந்த ஜனங்களை நான் விடுவிப்பேன், இந்த ஜனங்களை மீண்டும் எருசலேமிலே கூட்டி சேர்ப்பேன், எருசலேமுக்கு வருவார்கள், எருசலேமை வாசம் பண்ணுவார்கள். அந்த எருசலேமுடைய பட்டணத்தின் சுவர்கள் அலங்கங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறது. இடிக்கப்பட்ட அலங்கங்கள் மத்தியிலே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறோமே, இந்த சுவர் எங்களை காக்கும் என்று நினைத்தோம். இந்த சுவர் இடிக்கப்பட்டு கிடக்குது. இடிக்கப்பட்ட சுவர் எங்களுக்கு பாதுகாப்பை இழந்து போக செய்ததுனால நாங்கள் எப்படி இந்த பட்டணத்திலே பாதுகாப்பாய் வாழ்வோம்னா கர்த்தர் சொல்றாரு, ஆமா, அந்த வாலிபனத்தை ஓடி போய் சொல்லு. என்ன சொல்லணும்? எருசலேம் தன் நடுவிலே கூடும் மனுஷரின் திரளினாலும் மிருக ஜீவன்களின் திரளாலும் மதில் இல்லாத பட்டணம் போல் வாசஸ்தலமா. மதில் இல்லாத பட்டணம் போல் அப்படின்னா மதில் இருந்தும் இல்லை, பாதுகாப்பு இருந்தும் இல்லை. யோசிச்சு பாருங்க, நம்ம ரோட்டில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? வீட்டுக்கு பத்திரமா வருவோம்னு நிச்சயம் கிடையாது. நைட்டு படுத்து தூங்கினா காலையில் நிச்சயமாக எந்திரிப்போம்னு சொல்ல முடியாது. நம்முடைய உயிர் உத்தரவாதம் இல்லாதது, வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத, நாளைய தினம் நமக்கு நிரந்தரம் இல்லாதது, நம்பிக்கை இல்லாத அந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு ஒரு நிச்சயம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, ஒரு நல்ல எதிர்காலமும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே மனுஷன் பார்க்கிறபடி நம்முடைய பார்வை இருந்ததுன்னா, எனக்கு தேவையான பாதுகாப்பு இல்லை. ஒருவேளை பணம் உங்களுக்கு பாதுகாப்புன்னா, ஒரு மனிதன் உங்களுக்கு பாதுகாப்புன்னா, அல்லது நீங்கள் உங்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ், ஒரு ஸ்தானம் உங்களுக்கு பாதுகாப்புன்னா, இவைகளெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கர்த்தர் மட்டும்தான் உங்களை பாதுகாக்க முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சங்கீதங்களின் புஸ்தகத்தில் 127:1 சொல்றது, கர்த்தர், சங்கீதம் 127:1 கர்த்தர் காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது வீண், விருதா. அப்படின்னா கர்த்தர் காப்பாற்றலன்னா எத்தனை செக்யூரிட்டி கார்டு இருந்தால் என்ன பிரயோஜனம்? யாராலும் உங்களை பாதுகாத்துக்கிட்டு இருந்தாலும் என்ன பிரயோஜனம்? கர்த்தர் மட்டும் காப்பாற்றலன்னா யார் காப்பாற்ற முடியும்? கர்த்தருடைய கரம் நம்மை விட்டு எடுபடாதபடி கிருபையாய் நம்மை பாதுகாத்துக் கொள்ளும். இந்த ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட சொல்றாரு, எப்பா மக்கள் பலபடி இந்த இடத்துல கூடுவாங்க, இந்த பட்டணத்துல கூடுவாங்க. எருசலேம் மீண்டும் எருசலேமின் நடுவிலே கூடும் மனுஷர்கள் திரள், மனுஷர்கள் மட்டும் சொல்ல, மனுஷர் திரளினாலும் மிருக ஜீவன்களின் திரளினாலும். அப்படின்னா மனுஷர்களும் நிறையா இருப்பாங்க, மிருக ஜீவன்களும் நிறையா இருக்கும்னு சொன்னால் அவர்கள் வாழ்வதற்கு, வளர்ப்பதற்கு, அவர்கள் பொருளாதாரத்துக்கு தேவையான எல்லாவற்றாலும் அங்கே நிறைந்திருக்கும் என்று சொல்லிட்டு, திரளினாலும் மதில் இல்லாத பட்டணம் போல் வாசஸ்தலமாகும். மதில் இருக்காது, ஆனால் நான் அங்கே அந்த குடும்பத்தை, அந்த எருசலேமின் பட்டணத்தை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருப்பேன். இந்த மாதத்தில் நம்ம கர்த்தர் எப்படி சொல்றாருன்னா, நம்பிக்கையே இல்லை, பாதுகாப்பே இல்லைன்னு சொல்ற உங்களுக்கு கர்த்தர் பாதுகாப்பாக இருப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருப்பார், உங்கள் எதிர்காலத்துக்கு பாதுகாப்பாக இருப்பார், உங்கள் தொழிலுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் ஊழியங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். உங்களுக்கு தேவைகளை எல்லாம் சந்திக்கிற தேவன் பெரியவர். மனுஷன் பாதுகாக்கிற மனுஷன் நம்மளை காப்பாற்ற முடியாது. மனுஷன் நமக்கு நிரந்தரமான ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. நாம் நினைக்கிற பாதுகாப்பு அரண் என்று சொல்கிற பணமோ பதவியோ ஸ்தானமோ எதுவும் நமக்கு பாதுகாப்பாக இருக்க முடியாது. கர்த்தர் நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருக்கிறார்.
அவர் மட்டும் பாதுகாப்பை கொடுக்கலன்னா எத்தனை பேர் காப்பாற்றி என்ன பிரயோஜனம்? ஒருத்தரால் காப்பாற்ற முடியாது. பாருங்க, இந்த உலகத்துல இப்ப கொரோனா சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா எத்தனையோ பெரிய ஐஸ்வர்யவான்கள், அவங்களால எவ்வளோ பெரிய மருத்துவத்தையும் சந்திக்க முடியும், எவ்வளோ பெரிய பணத்தையும் செலவழிக்க முடியும். ஆனால் ஒருவரை காப்பாற்ற முடியல. பணத்தினால் காப்பாற்ற முடியும். கோடி கோடியாய் சம்பாதித்தவர்கள் தான், ஆனால் தன் உயிரை காத்துக்கொள்ள அவரால் முடியல. காரணம் என்னன்னா, பணமும் எல்லா விதமான காரியம் செக்யூரிட்டி நினைச்சோம்னா இல்லை. கர்த்தர் அக்கினி மதிலாக இருந்து இன்றைக்கு வரைக்கும் நம்மை கிருபையை காப்பாற்றி வருகிறார். கோடி செலவச்சு நம்ம காப்பாற்றிக்கல, கர்த்தருடைய கிருபை நம்மை காப்பாற்றி இருக்கிறது. கிருபையில வாழ்கிறோம். எதை மறக்கக்கூடாதுன்னா கர்த்தருடைய கிருபையில வாழ்கிறோம். கிருபையில வாழ்கிறோம்னா நம்முடைய கிரியை முக்கியத்துவப்படுத்தி நாம் பேசிக்கொண்டிருக்க முடியாது. பார்த்தீங்கன்னா 8வது வசனத்தில், அதாவது சகரியா 2வது அதிகாரத்தில் 5வது வசனம், நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சொல்லிட்டு 8வது வசனத்தை பின்பகுதியில் சொல்றாரு, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறார்.
கண்மணியை தொடுகிறான். ஆமென்.
எப்படி சொல்றாருன்னா, உங்களை தொட்டா உங்க கண்ணின் மணியை தொடுவதற்கு சமம்ங்கிறார்.
ஆமென் அப்பா, ஸ்தோத்திரம்.
கர்த்தர் தன் பிள்ளைகளை பாதுகாக்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கிறார். கர்த்தர் நம்ம பிள்ளைகளுக்கு தீங்கு செய்கிறாருன்னா கர்த்தர் அந்த பிள்ளைகளை பார்த்து அது தீங்கு செய்கிறவர்களுக்கு பரவாயில்ல செஞ்சுக்கோன்னு விட்டுட்டு இல்லை, கர்த்தர் நம்மை பாதுகாக்க கவனமாக இருக்கிறார். அதை மறக்கக்கூடாது. இங்க சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுறான்னா, இங்க என்ன சொல்றாருன்னா, நம்ம சுற்றி அக்கினி மதிலா இருப்பேன்,
ஆமென்.
அது அக்கினி மதிலாக இருந்து அது நடுவில் மகிமையா இருப்பேன்னு சொன்னா அங்கே தேவனுடைய ஆளுகை, தேவனுடைய சமாதானம், தேவனுடைய நிறைவு, தேவனுடைய சம்பூர்ணம், தேவனுடைய சமாதானம் நம்ம உள்ளத்துல தேவ சமாதானம் நிறைந்திருக்கும்படிக்கு தேவன் உதவி செய்வார்.
ஆமென். ஆமாப்பா, ஸ்தோத்திரம்.
போன பாதை எவ்வளவு கஷ்டன்றதில்ல, வந்த வழியில எந்த வழியில போய் கொண்டிருக்கீங்கிறது முக்கியம் இல்லை. போய் சேரும்படியாக இருக்கிற இடம் தேவனுடைய பாதுகாப்பின் இடமா இருக்கும், தேவன் நடத்துகிற இடமா இருக்கும், தேவனுடைய காவல் உண்டா இருக்கும். ஆகவே கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமா இருப்போம். ஏனென்றால் இங்க சொல்லிட்டு தான் சொல்றார், நான் சுற்றிலும் வேலி அடைப்பேன். மதில் இல்லாத பட்டணம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு செக்யூரிட்டியே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நம்பிக்கையெல்லாம் உடஞ்சி போச்சு, எனக்கு நல்ல ஒரு எதிர்காலமே இல்லைன்னு யோசித்து கொண்டிருக்கீங்களா? இல்லைங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தலைவராக தேவனாக இருந்தார் என்று சொன்னார். அவர் உங்கள் வாழ்க்கையின் மையமாக இருந்தால் உங்களையோ உங்கள் குடும்பத்தையோ உங்கள் பிள்ளைகளையோ உங்கள் வேலையோ உங்கள் தொழிலையோ உங்கள் வருமானங்களையோ எல்லாவற்றிலும் என்று காப்பாற்றுவார். சொல்லுங்க, உன்னை தொடுகிறவன் அவரின் கண்ணின் மணியை தொடுறான்.
ஆமென். கண்மணியை தொடுகிறான்.
உங்கள் தொழிலை தொட்டா, உங்கள் பிள்ளைங்களை தொட்டா, உங்கள் குடும்பத்தை தொட்டா, உங்களுடைய ஆசீர்வாதங்களை தொட்டா, உங்கள் ஊழியங்களை தொட்டா, எதை தொட்டாலும் அவர் கண்ணின் மணியை தொடுவதற்கு சமம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி பார்க்குறாருன்னு சொன்னா, நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறீர்கள், அவருடைய கிருபையினால் காக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
அது ஊழியம் செய்யறதுக்காக கிடையாது, ஊழியம் செய்யாமல் இருக்கிறதுக்கு கிடையாது. நீங்கள் யாராக இருந்தாலும் என்றைக்கு ஆண்டவராக இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டீர்களோ அந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அழைக்கப்பட்டவர்களுக்கு அவர் கொடுக்கிற சோசியல், இந்த உலகத்தில் பாதுகாப்பு. ஒரு தேசத்தில் பார்த்தீங்கன்னா சோசியல் செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில் நான் வாழ்வதற்கு தேவையான ஆகாரம், உடுக்க ஆகாரம், குடிக்க தண்ணீர், சுவாசிக்க காற்று, நான் இருப்பதற்கு ஒரு இருப்பிடம், அது ஒரு தேசத்தில் வாக்கு பண்ணப்பட வேண்டும், அது கொடுக்கப்பட வேண்டும். அமெரிக்க ஐக்கிய தேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் செக்யூரிட்டின்னு சில ஸ்டேட்டஸ் இருக்குது. ரோட்டில் பிச்சை எடுக்கிறவங்க கூட மாதத்துக்கு அவங்க சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும், அந்த ப்ரொவிஷன்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. வேலை இழந்து போயிருக்கிறவர்களுக்கு, வயோதிபர்களுக்கு மாதத்துக்கு அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கான டோக்கன்கள்லாம் கொடுத்துட்றாங்க. இங்கே எப்படி ரேஷனில் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி அப்போ போய் வாங்கி பணத்தை வாங்கி கொண்டு போய் எங்கே பொருள்கள் வாங்கணுமோ வாங்கி கொள்வதற்கான கூப்பன்கள் இது போல் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த உலகத்தில் உள்ள அரசாங்கமே ஒரு மனிதன் தன்னுடைய தேசத்தில் வாழ்கிறவர்களுக்கு தேவையானவைகளெல்லாம் கொடுத்து பராமரிக்கிறது என்று சொன்னால், நம்முடைய தேவன், நம்முடைய பரம ராஜ்யத்தின் தகப்பன் நம்மை போஷியாமல் இருப்பார். அதனால தான் கர்த்தர் சொன்னார், நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள், நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். நல்லா கவனிங்க, இங்கே சொல்கிற விஷயத்தில் வந்து கண்ணில் பார்க்கிற வேலி அல்ல, காணாத வேலி.
Amen.
நான் கண்ணில் பார்த்தேன், எனக்கு வேலி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனால் காணாமல் இருக்கிற வேலி, அது எந்த வேலியை தேவன் போட்டிருக்கிறாரோ, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்கிற அளவுக்கு உன்னை தொற்ற முடியாது, தொட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய யாரையும் தொட விட மாட்டார். அப்படி தொட்டுட்டு சும்மா இருக்க விட மாட்டார். ஆமென். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நமக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு, உறவுகளுக்கு, ஊழியங்களுக்கு, ஆலயங்களுக்கு, தொழில்களுக்கு, வருமானங்களுக்கு, எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறார். அதை தொடுவதற்கு அனுமதிக்காத அளவுக்கு வைராக்கியமாக இருக்கிறார்.
Amen.
நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருக்கிறேன். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு சொல்றதா அதுதான், நான் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருக்கிறேன், அதன் நடுவிலே மகிமையாக இருக்கிறேன்.
Amen.
உங்களை தொடுகிறவன் அவன் கண்ணினுடைய மணியை தொடுகிறான். ஆகவே நீங்க சூழ்நிலையை பார்த்து, மனிதர்களை பார்த்து, சவால்களை பார்த்து பயந்து வாழ்றதில்ல. சவால்கள் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். நம்முடைய அவிசுவாசம், நம்முடைய முயற்சி, நம்முடைய மாம்சீகமான செயல்கள், மாம்சீகமான சொன்னால் நானும் நீயா அப்படி நம்ம செயல்படுகிற விதம் வந்து கர்த்தருக்கு பிரியமானதில்லை. எப்பயுமே பார்த்தீங்கன்னா கர்த்தர் கையில் ஒப்பு கொடுத்துடணும். கர்த்தர் நேர்த்தியாய் செய்வார். கர்த்தர் சமாதானத்தின் தேவன். எப்பயுமே கர்த்தர் எதை செய்தாலும் சமாதானத்துக்கு எதுவாக செய்கிற தேவன். இங்கே சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுறான். அவன் எந்த அளவுக்கு மைன்யூட்டாக இருக்கிறார் உங்கள் வாழ்க்கை குறித்து. நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை தேவனுக்கு பிரியம், உங்கள் வாழ்க்கை தேவனுக்கு அற்புதம். உங்கள் தேவன் உங்களை நேசிக்கிறார், அளவில்லாமல் நேசிக்கிறார். எந்த அளவுக்குன்னா உயிரையே கொடுத்திருக்கிறார் சிலுவையில். நான் கேட்கிறேன், உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக சிலுவையில் உயிரையே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் கொடுக்க மாட்டாரா? ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டாரா? வாழ்க்கை தரங்களை கொடுக்க மாட்டாரா? எந்த மனிதனையும் நம்பி தேவன் நம்மை உருவாக்கவில்லை.
எந்த மனிதனை நம்பி நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கவில்லை. தேவன் பர்வதத்திலிருந்து பார்த்துக் கொள்வார். அவர் வெட்கப்பட விடமாட்டார், தலைகளை உயர்த்துவார். கண்டிப்பாக நான் சொல்லுவேன், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கும். மனுஷர்கள் தீங்கு செய்திருக்கலாம், கர்த்தர் மேன்மையாய் வைப்பார். நம்ம பாதுகாப்பில்லாத இடத்துல இருக்கிறோமோன்னு யோசிக்கலாம். கர்த்தர் நம்மை காண்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை வெட்கப்பட விட மாட்டார். ஒரு வழியாய் வருகிறவைகள் கூட ஏழு வழியாய் ஓடி போகும்படி கர்த்தர் சிறையிருப்புகளை மாற்றுவார். நம்பிக்கை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். தைரியமாக எதிர்காலத்தை அடுத்த நாட்களை சந்திக்கலாம். யோபு பாருங்க, தன் மிகுந்த கலக்கத்தில் வேதனையில சொல்லுகிறான். யோபின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 4வது வசனத்துல அவன் தன்னுடைய ஆலோசனை மத்தியில சொல்றான். யோபு 29:4. யோபு 29:4. அவனுக்கு நல்லா தெரியும், தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அவனுக்கு ஒன்று நல்லா தெரிஞ்சிருக்கு, ஏதோ ஒன்று கர்த்தர் என்னை பாதுகாத்துட்டு வர்றார். உங்களால் அப்படி சென்ஸ் பண்ண முடியுதா? யோபு புரிந்து கொண்டதை போல நம்மளால புரிந்து கொள்ள முடியுதா? ஏதோ ஒரு விதத்துல நாம் நிர்மூலமாகாதபடி காப்பாற்றி கொண்டிருக்கிறார். நம்முடைய குடும்பம் நிர்மூலமாகாதபடி, சத்துரு இஷ்டத்திற்கு ஒப்புக்கொடாதபடி கர்த்தர் கிருபையாய் நம்முடைய குடும்பங்களை கூடாரங்களை காத்து கொண்டு வருகிறார். இவன் சொல்லுகிறான், தேவனுடைய ஏதோ ரகசியமான ஒரு செயல் தேவனுடைய தேவன் என் மேல் வைத்திருக்கிறார். யோபுக்கு தெரியாது. யோபுவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனத்துல கர்த்தர் இப்படியாக பிசாசு சொல்லுகிறான், நீ சும்மா அவனை இப்படி ஆசீர்வதிச்சிருக்கீங்க, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் நீ வேலி அடைக்கவில்லையோ, அவன் கைகளின் கிரிகளை நீர் ஆசீர்வதித்து அவனுடைய சம்பத்தை தேசத்தில் பெருகி இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறான். பெருகிட்டுங்கிறான். இந்த வெளிச்சம் பிசாசுக்கு இருந்தது. இந்த வெளிச்சம் எந்த வெளிச்சம்? நீ அவனை ஆசீர்வதிக்க, அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் வேலி அடைக்கவில்லையோ, அவன் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகி இருக்கிறது அப்படின்னு பிசாசு சொல்றான். யோபுவுக்கு தெரியல எனக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்குன்னு. அதனால யோபு என்ன நினைக்கிறான், நான் பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்துல இருக்கிறேன், பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறான். எல்லாத்தையும் இழந்து நின்ற போது பரிதபித்துக் கொண்டு இருக்கிறான். எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேனே, வாழ்க்கை இழந்திருக்கிறேனே, பிள்ளைகளை இழந்திருக்கிறேனே, வருமானம் என்னுடைய எல்லாவற்றையும் இழந்திருக்கிறேன், சுகத்தை இழந்திருக்கிறேனே. இன்னைக்கு நேற்றைக்கு வரைக்கும் ஐஸ்வர்யவானா இருந்தவன் பாருங்க, இரண்டாம் வசனத்துல ரொம்ப வருஷம் ஆயிட்டு அவனுக்கு இந்த மாதிரி நேரிட்டு. அதே 29 அதிகாரம் 2ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுதுதான் நலமாயிருக்கு. எப்படி சொல்றான்?
சென்று போன மாதங்கள் தேவனை காப்பாற்றி வந்த நாட்களிலும் அப்படின்னா அந்த நாட்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கர்த்தர் என்னை காப்பாற்றினாரே, அந்த சீர் இப்போது இருந்தால் நலமாய் இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் இழந்து நிற்கிறான். அப்பொழுது அவர் தீபம் என் தலைமேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். அப்ப கர்த்தர் எனக்கு வெளிச்சம் கொடுத்தார், பிரச்சனைகளை ஈஸியாக கடந்து போனேன், வெளிச்சத்தை கொடுத்தார். அப்ப பார்த்தீங்கன்னா சொல்றாரு, அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்ததுன்னா என் மைண்டு பிரைட்டாக யோசித்தது, வாழ்க்கையை சவால்களை ஜெயித்து முன்னாடி போறதுக்கு எனக்கு மனம் தெளிவாக இருந்தது. இன்றைக்கு என் மனம் தெளிவற்றதாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லாவற்றையும் இழந்து நிற்பதினால் எதை யோசிக்கிறேன், எதை பேசுகிறேன், எதை செய்கிறேனே தெரியாமல் குழம்பி போயிருக்கிறேன், எதை செய்யறதுனே தெரியாமல் குழம்பி போயிருக்கிறேன்னு யோபு சொல்கிறான். முன்னாடி என்னை காப்பாற்றின சீர் அந்த நாட்கள் எனக்கு இருந்தால் நலமாக இருக்குமே. அப்போ என்ன இருந்ததான்? தீபம் தலைமையில் இருந்ததான். அப்படின்னா தலை மேலே தீபம் வச்சுட்டாலே என்ன, பிரைட்டாக யோசிக்க முடிஞ்சது, எல்லாத்தையும் செய்ய முடிஞ்சது. அவர் அருளின வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போனேன். அவர் கொடுத்த தெளிவினாலே, அவர் கொடுத்த ஆலோசனையினாலே பிரச்சனைகளை கடந்து போனேன், ஜெயிக்கிறவனாய் முன்னேறி போனேன். அவன் சொல்றான், யாருக்கும் நான் எதுவும் செய்யலை, ஒன்றும் தீங்கு செஞ்சில்லை, ஒருத்தனும் என்னால் கஷ்டப்படலை அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு என்னால் ஒரு தீங்கு நடக்கலை அப்படின்னு சொல்றான். அந்த நாள் நல்லா இருந்தா பாருங்க, எல்லாத்தையும் நல்லா இருந்தவனுக்கே வாழ்க்கையில் இப்படி புலம்பக்கூடிய ஒரு நிலை வந்து அப்படி சொல்லிட்டு தான் சொல்றான், தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தாலும் என் வீட்டு மேலே ஏதோ கர்த்தருடைய பாதுகாப்பு இருந்திருக்கு. அவனுக்கு பிசாசு சொன்ன அளவுக்கு தெளிவா தெரியல. அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்திருக்கிறீர், அவன் சம்பத்துகளை எல்லாம் ஆசீர்வதித்திருக்கிறீர், அவன் கையின் பிரயாசங்களும் ஆசீர்வதித்திருக்கிறீர். பிசாசு சொன்னதை அவனுக்கு தெரியல. அதனால இது என்ன நடந்திருக்கோன்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். ஆனால் இந்த இவனுக்கு ஒண்ணு மட்டும் தெரியுது, ஏதோ ரகசிய செயலை கர்த்தர் என் கூடாரத்தின் மேல் வைத்திருக்கிறார். நான் சொல்றேன், அவர் அவனை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்தார் என்பதை அவனுக்கு தெரியல. இன்றைக்கு சொல்கிறேன், கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் வீட்டையும் உங்கள் எல்லாவற்றையும் சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருக்கிறார். அவர் அதன் நடுவிலே மகிமையான தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுங்க. வெளியே போகும்போதும் வரும்போதும் வாழ்க்கை எதிர்காலங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கையில் கொடுங்க. கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் வெட்கப்பட விட மாட்டார். கர்த்தர் உங்களை மற்றவர்களைப் போல தள்ளிவிட மாட்டார். என்ன சொல்ல, 5ஆம் வசனம் பார்த்தா, அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். அப்ப என்னோடு இருந்தார், இப்ப என் கூட இல்லைன்னு சொல்ல வர்றான். தன் கஷ்டத்தின் நேரத்தில் கர்த்தர் என் கூட இருக்கிறாருங்கிற கேள்வி முதல்ல அதுதான் அவிசுவாசம். 3வது அதிகாரத்தில் யோபு 3:25 நான் மிகவும் பயந்த காரியம் நேரிட்டது. என்னையா கர்த்தர் விட்டு போயிடுவாரோ, என்னை விட்டுட்டு போயிடுவாரோ, நான் கைவிடப்பட்டுருவேனோ, என் பிள்ளைகளை கைவிட்டுருவாரோ, எனக்கு தீங்கு நேரிட்டுருமோ அப்படின்னு நிறைய யோசிச்சு அதையே பேச ஆரம்பித்தான். அவன் வாழ்க்கை தீங்குகள் நேரிட்டது. இதை சொல்கிறாங்க, அப்பொழுது கர்த்தர் என்னோடு இருந்தார், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள். இன்னைக்கு என் பிள்ளை எல்லாரும் இல்லை, இன்னைக்கு கர்த்தர் என் கூட இல்லை அப்படி சொல்கிறான்.
சில சமயம் நம்ம கடினமான பாதையிலே போகும்போது நம்மை சுற்றிலும் கர்த்தர் இருக்கிறாரா, நம்மை சூழ்ந்திருக்கிறாரா என்கிற கேள்வி நமக்குள் எழும்பும். ஒருவேளை உங்களுக்குள்ள அப்படி ஒரு கேள்வி எழும்புச்சுன்னா, கர்த்தர் என்ன சூழ்ந்திருக்கிறாரா, என் பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டிருக்கிறாரா, என் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கிறதா, ஒருவேளை கர்த்தர் அன்னைக்கு இருந்த மாதிரி என் கூட இருக்கிறாரா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, இவர் சொல்ற மாதிரி தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்து மேல் இருந்ததில்லை. அவனுக்கு என்ன புரியலன்னா இப்போ இருக்குது. கர்த்தர் மட்டும் கையை எடுத்திருந்தா பிசாசு கொன்னுட்டு போயிருப்பான். கர்த்தர் சொல்லிட்டார், அவன் ஜீவன் மேல மட்டும் கை வச்சிடாத, அவன் சரீரம் வரைக்கும் கூட கை வச்சுக்கோ, ஆனா அவர் ஜீவன் மேல கை வைக்காத. கர்த்தர் உங்கள் ஜீவனை அழிக்கும்படி பிசாசு 1000 காரியங்களை விதைக்க நினைத்தாலும் கர்த்தர் அவன் கையிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வீட்டையும் பிள்ளைகளையும் எதிர்காலங்களையும் காப்பாற்றுவார். கர்த்தர் காப்பாற்றுவார். அதை மட்டும் மறக்கக்கூடாது. வாயை திறந்து அவிசுவாசத்தின் வார்த்தைகளை பேசாதிருங்கள். சூழ்நிலைகளை பார்த்து கலங்கி போகாதீர்கள். உங்கள் பார்வை நீங்கள் போய் அடைய வேண்டிய இடத்தின் மேல் இருக்கட்டும், எதை பெற வேண்டும் என்பதன் மேல் இருக்கட்டும். கடந்து வந்த பிரச்சனைகளை பற்றி பேசுறது சொல்றாருல, சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமா இருக்குன்னு நான் சொல்றேன். இந்த முந்தின சீரை பார்க்கலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா இழந்து போன எல்லாவற்றையும் 2 மடங்கு கர்த்தர் கொடுத்தார்.
ஆமென்.
அவனுக்கு அன்னைக்கு தெரியல, இன்னைக்கு இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்றாரு யோபு. ஆனால் கர்த்தர் அவன் இழந்து போனது எல்லாவற்றையும் 2 மடங்கு தந்தார். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் உங்களை பார்த்து, உங்கள் வாழ்க்கையில, உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளில், உங்கள் தொழிலில், வாழ்க்கையில, ஊழியத்தை எதையெல்லாம் இழந்து போயிருந்தாலும் எல்லாவற்றையும் 2 மடங்கு தருவார்.
ஆமென்.
இழந்து போனது தருவார். அன்னைக்கு எவ்வளவு தெளிவாக யோசிக்க முடிஞ்சதோ அதே மாதிரி தெளிவாக யோசிக்க செய்வார். வாழ்க்கையில வெற்றிகரமாக ஜெயிக்க செய்வார், முன்னேறி போக செய்வார். கர்த்தர் கூட இருக்கிறார். ஆகவே யோபு பார்த்தீங்கன்னா, யோபுவுக்கு உண்டாயிருந்த அந்த ரகசிய செயலன்னா ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா he kept my home safe. என் குடும்பத்தை கர்த்தர் பத்திரமா வச்சிருந்தார். நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்கள் குடும்பத்தை மட்டும் பத்திரமா காப்பாற்றலன்னா பிசாசு என்னைக்கோ நம்முடைய ஜீவனை வாரிட்டு போயிருப்பான், பிள்ளைகளின் ஜீவனை வாரிட்டு போயிருப்பான், எதிர்காலமே இல்லாதபடிக்கு போயிருக்கும். கர்த்தர் கிருபையுள்ள தேவனாக இருக்கிறபடியால் நம்மை நிர்மூலமாக விடலை, நம்மை அழித்து போக விடலை, நம்மை கர்த்தர் காப்பாற்றி வருகிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இந்த நிமிஷம் வரைக்கும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
இங்க சொல்ற, நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருப்பேன். சங்கீதம் 101 5ஆம் வசனம் சொல்லும், கர்த்தர் நம்மை காக்கிறவராய் இருக்கிறார், அவர் என் வலது வசத்தில் நிழலாய் இருக்கிறார். நமக்கு நிழலாய் இருக்கிறார்னு சொன்னா பக்கத்துல நிழல் நம்ம நிழல் தான் தெரியுது. நம்மை நிழல் போல தொடர்ந்து வருகிறார். நமக்கு என்ன நினைக்கிறோம்? நம்ம நிழல் நினைக்கிறோம். கர்த்தர் நமக்கு நிழலாய் இருக்கிறார்னா நம்ம கூடவே இருக்கிறார், கூடவே தான் இருக்கிறார்.
ஆமென்.
அதனால சூழ்நிலைகள் எப்படி இருக்குது?
சங்கீதம் 139:3 தாவீது இப்படி சொல்லுகிறான், நான் படுத்தாலும் அமர்ந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். நான் படுத்தாலும் சரி, அமர்ந்திருந்தாலும் சரி, நான் எங்க இருந்தாலும் சரி, என்னை சூழ்ந்திருக்கிறீர். அப்படின்னா நம்ம எங்க இருக்கிறோமோ அங்கே நம்மை சூழ்ந்திருக்கிறார். நம்ம பிள்ளை எங்க இருக்காங்களோ அங்கே சூழ்ந்திருக்கிறார். நம்ம போகிற இடம் எங்கே அங்கே சுற்றிலும் சூழ பாளையம் இறங்கி கர்த்தர் பயப்படுறவர்களுக்கு சூழ பாளையம் இறங்கி கர்த்தர் காப்பாற்றுகிறார். அப்படின்னு நீங்க போகிற இடத்துல, வாழ்கிற இடத்துல, செயல்படுகிற இடத்துல, எல்லா இடத்திலும் கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய காவலை கொடுத்திருப்பதை இந்த மாதத்தை அனுபவிப்பீர்கள். அந்த தைரியம், அந்த விசுவாசம் தாவீது யோபு போல அன்னைக்கு இருந்தது மாதிரி இன்னைக்கு இருந்தால் நல்லா இருக்குமே, அன்னைக்கு என் பிள்ளைங்க சூழ்ந்திருக்க மாதிரி இருந்தால் இன்னைக்கு நல்லா இருக்குமே, அன்னைக்கு சந்தோஷமா இருந்த போல இன்னைக்கு சந்தோஷமா இருந்தால் நல்லா இருக்குமே. இல்லைங்க, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பாதுகாப்பையும் தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தையும் நினைவுகூர ஆரம்பித்தால் உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை வேதனைகளும் மறைந்து போகும். என் தேவன் இருக்கிறார், பார்த்து கொள்வார். என் தேவனுடைய ராஜ்யத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார், நன்மைகளை செய்வார். நான் முன்னேறி போவேன்னு நிச்சயமாய் நம்மால் பயணிக்க, முன்னேறி போக, ஜெயிக்க முடியும். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை சொல்வது, நான் அவர்களை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து அதன் நடுவிலே மகிமையாக இருப்பேன். சுற்றிலும் அக்கினி மதில், நடுவிலே தேவனுடைய மகிமை. இந்த மாதத்தினுடைய உங்கள் பயணங்களிலே, போக்கிலே, வரத்திலே, வேலையிலே, எல்லா இடத்திலும் சரி, தேர்வு எழுத போகிற பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் சரி, தேவன் சுற்றிலும் மதிலாக இருந்து மகிமையாக இருந்து ஞானத்தை கிருபை சொல்றான்ல, எனக்கு என் தலை மேல் என்ன இருந்தது, அவர் தீபம் என் தலை மேல் பிரகாசித்தது. சொல்றேன், டல்னஸ் எல்லாம் மாறிடும், குழப்பமெல்லாம் மாறிடும். பிரைட்டா நான் இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் கர்த்தர் வெளிச்சத்தை தருவார். ரொம்ப சாதிக்கிற பிள்ளைகளாக, மிக அருமையாய் தேர்வு எழுதுகிற பிள்ளைகளாக, வெற்றிகரமாய் ஜெயிக்கிற பிள்ளைகளாக தேவன் தேவையான கிருபையை தருவார். ஆகவே இருளை கடந்து போகிறதற்கு தேவையான வெளிச்சத்தை கர்த்தர் தருவார். புரியாத கேள்விகளை, எழுத முடியாத ஆன்சரை எழுதுவதற்கு தேவன் வெளிச்சத்தை தருவார். கடினமான பாதைகளை கடந்து போவதற்கு தேவன் கிருபை செய்வார். ஆகவே விசுவாசத்தோடும் எதிர்பார்ப்போடும் தைரியமாய் இந்த மாதத்தை தேர்வு எழுத போகிற பிள்ளைகள் தைரியமாக முன்னேறி செல்வோம். கர்த்தர் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பார். தேவையான ஞானத்தை தருவார். மிக திறமையாய் தேர்வுகளை எழுதுவதற்கு தேவனுடைய வெளிச்சம் உங்கள் தலையிலே, உங்கள் மைண்டை பிரைட்டாக வச்சிருப்பார். அதே போல இருளான காரியங்களை கூட, கருகலானவைகளை கூட, இவைகள்லாம் படித்து ஏதோ மறந்துட்டேன் அப்படின்னு இருந்தால் கூட அந்த கேள்விகளுக்கும் சரியான பதில் எழுதுவதற்கு தேவன் உங்களுக்கு நல்ல வெளிச்சத்தை தருவார். ஆசீர்வாதமாய் நீங்கள் தேர்வுகளை எழுதுவீர்கள். மிக நன்றாய் மதிப்பெண்கள் எடுப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே உங்கள் பிள்ளைகளை குறித்து கவலைப்படாதிருங்கள், உங்கள் எதிர்காலங்களை குறித்து கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாக இருந்து உங்கள் கால்கள் சிக்காதபடிக்கு காத்துக்கொள்வார். எல்லா தீங்கினின்றும் விலக்கி காப்பார். ஆமென். கர்த்தர் நல்லவர். நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.